பகவத்கீதை 2வது அத்தியாயம் 17வது பதம். உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றதென்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. இதன் மூலமாக நமக்கு உணர்த்தப்படுவது என்ன அப்படின்னா ஆத்மாவின் இருப்பு. ஆத்மா இருக்குங்கிறத எப்படி உணர முடியும்? உடல் முழுவதும் உணர்வு பரவி இருக்கின்றது. அந்த பரவி இருக்கக்கூடிய உணர்வே ஆத்மா இருப்பை நமக்கு தெரிவிக்கின்றது. எப்படின்னு கேட்குறீங்களா? ஆத்மா இருக்கக்கூடிய நிலை, இடம் இதயத்தில் பரமாத்மாவோடு வீற்றிருக்கின்றது. உடம்புக்கு தேவையான சக்தி அனைத்தும் இதயத்திலிருந்தே கடத்தப்படுகிறது. உதாரணமாக நுரையீரலிலிருந்து தான் காற்றானது எடுக்கப்படுகிறது. அந்த காற்றின் மூலம் எங்க இருக்கு அப்படின்னா ஆத்மாவில் இருக்கு. ஆத்மா இந்த உடலை விட்டு நீங்கிடுச்சுன்னா காற்று செயல்படாது, இரத்த அணுக்கள் தடைபெறும், உடல் செயலிழக்கும்.